பரியேறும் பெருமாள், கர்ணன், மாமன்னன் ஆகிய வெற்றி படங்களை கொடுத்த இயக்குனர் மாரி செல்வராஜ் முதல் முறையாக தனது வாழ்க்கையில் நடந்த ஒரு துயர சம்பவத்தை மையமாக வைத்து உருவாக்கியிருக்கும் திரைப்படம் வாழை. தனது பயோபிக்கின் ஒரு அங்கமாக உருவாக்கி வெளியிட்டு இருக்கும் இந்த வாழை திரைப்படம் ரசிகர்களுக்கு எந்த அளவு மனதுக்கு நெருக்கமாக அமைந்திருக்கிறது என்பதை பார்ப்போம். சிறு வயதிலேயே தந்தையை இழந்த சிறுவன் பொன்வேல் தன் தாய் மற்றும் தன் அக்காவுடன் மிகவும் ஏழ்மையான நிலையில் ஒரு கிராமத்தில் வசித்து வருகிறார். பள்ளிக்கு சென்றுவிட்டு வரும் அவர் விடுமுறை நாட்களில் தன் குடும்ப கஷ்டத்திற்காக தன் தாய் மற்றும் அக்காவுடன் வாழைக்காய் சுமக்க செல்கிறார். அதன் மூலம் கிடைக்கும் வருமானத்தை வைத்து கஞ்சி குடித்து வருகின்றனர். பள்ளியில் முதல் மாணவனாக இருக்கும் பொன்வேலுக்கோ இந்த வேலை சுத்தமாக பிடிக்கவில்லை. இருந்தும் குடும்ப கஷ்டத்திற்காக வேண்டா வெறுப்பாக இந்த வேலையை செய்யும் அவர் ஒரு நாள் காய் சுமக்க செல்லும் அன்று பள்ளியில் நடக்கும் ஆண்டு விழா ஒத்திகைக்காக தாய்க்கு தெரியாமல் அக்காவை மட்டும் வேலைக்கு அனுப்பிவிட்டு பள்ளிக்கு சென்று விடுகிறார். பள்ளியை விட்டு வீட்டுக்கு திரும்பும் போது பொன்வேலுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்திருக்கிறது. அது என்ன பேரதிர்ச்சி? காய் சுமக்க சென்ற தன் அக்காவிற்கு என்ன ஆனது என்பதை வாழை திரைப்படத்தின் கலங்கடிக்கும் மீதி கதையாகும். தன் இளம் வயதில் சந்தித்த மிக பெரும் கஷ்டங்களையும் சோகங்களையும் நடந்த உண்மை சம்பவங்களையும் அப்படியே இந்த வாழை மூலம் கண்முன் கொண்டு வந்து பார்ப்பவர்களை கண் கலங்க வைத்திருக்கிறார் இயக்குனர் மாரி செல்வராஜ். தான் சினிமாவிற்கு வந்ததே இந்த படம் எடுப்பதற்காகத்தான் என்று கூறும் அளவுக்கு தன் ரத்தமும் சதையுமாக மனதுக்குள் இருந்த இந்த கதையை மக்களுக்கு கொடுத்திருக்கும் அவர் அதை ரசிக்கும்படியும் கொடுத்து பார்ப்பவர்களிடம் கைத்தட்டலையும் பெற்றிருக்கிறார். படம் ஆரம்பித்தது முதல் பாதியில் மிகவும் கலகலப்பாகவும் ஜனரஞ்சகமாகவும் செல்லும் திரைப்படம் போக போக இரண்டாம் பாதியில் மிகவும் சீரியஸான கதைக்களத்தில் நுழைந்து இறுதியில் கனத்த இதயத்துடன் கலங்கடிக்கும் படமாக முடிந்திருக்கிறது. தன் மனதில் ஆறா வடுவாக மாறியுள்ள ரணத்தை அப்படியே நமக்கு உணர்த்தும்படியான ஒரு படமாக கொடுத்து ரசிக்க வைத்திருக்கிறார் இயக்குனர் மாரி செல்வராஜ். ஒரு ரூபாய் கூலி கூட்டித்தர கேட்டதற்காகவே வாழைத்தோப்பு முதலாளி அலட்சியமாக செய்யும் முதலாளித்துவமான ஒரு விஷயத்தால் ஏற்படும் மிக பெரும் துயரை அப்படியே கண்முன் காட்டி பார்ப்பவர்களை கலங்கடிக்க செய்திருக்கிறார் மாரி செல்வராஜ். முதலாளிகளின் சுரண்டல்களை காட்டி அதன் மூலம் தன் கம்யூனிஸ்ட் சித்தாந்தங்களை உள்ளடக்கிய ஒரு படமாக கொடுத்திருக்கும் இவர் அதை அனைத்து மக்களும் ரசிக்கும்படியான ஒரு படமாகவும் கொடுத்திருக்கிறார். ஆதிக்க வர்க்கத்திடமிருந்து அவர்கள் செய்யும் தவறை எதிர்த்து கேள்வி கேட்கும் நபர்களை அவர்கள் எப்படி பார்க்கிறார்கள், எப்படி நடத்துகிறார்கள், அதனால் அவர்களுக்குள் ஏற்படும் விளைவுகளை மிக யதார்த்தமாக காட்சிப்படுத்தி சமூகத்துக்கு மிக அவசியமான ஒரு படமாக ஒரு வாழை என்ற திரைப்படத்தை உருவாக்கி இருக்கிறார். இந்த படத்திற்கு விருதுகள் நிச்சயம். படத்தின் நாயகர்களாக வரும் பொன்வேல் மற்றும் ராகுல் சிறுவர்கள் மிக மிக யதார்த்தமான நடிப்பை மிக சிறப்பாக வெளிப்படுத்தி விருது வாங்கும் அளவிற்கு அழகான நடிப்பை வெளிப்படுத்தி கைத்தட்டல் பெறுகின்றனர். குறிப்பாக இவர்கள் இருவரும் வரும் காட்சிகள் எல்லாம் படத்தில் சிரிப்பு அலைகளை தென்படுத்துகின்றது. இந்த இரண்டு சிறுவர்களுக்குமே இப்படம் மூலம் விருதுகள் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருக்கும் கலையரசன் கம்யூனிசம் பேசுகிறார். தனக்கு கொடுத்த வேலையை மிக சிறப்பாக செய்திருக்கிறார். நாயகியாக வரும் திவ்யா துரைசாமி அவருக்கான வேலையை சிறப்பாக செய்து இவருக்கும் அவர் தம்பி பொன்வேலுக்குமான கெமிஸ்ட்ரி நன்றாக ஒர்க் அவுட் ஆகியிருக்கிறது. டீச்சராக வரும் நிகிலா விமல் காட்சிக்கு காட்சி அழகான நடிப்பை சிறப்பாக வெளிப்படுத்தி கவருகிறார். மற்றபடி உடன் நடித்த நடிகர்கள் பெரும்பாலானவர்கள் புது முகங்களாகவே இருந்தாலும் மண்மனம் மாறாத அவர்களின் யதார்த்த நடிப்பு மிக மிக சிறப்பாக அமைந்து படத்துக்கு சிறப்பு சேர்த்திருக்கிறது. சந்தோஷ் நாராயணனின் இசையில் பாடல்களும் பின்னணி இசையும் அபாரம். ஒரு உலகத்தரமான படமாக இப்படம் அமைந்திருப்பது படத்திற்கு பிளஸ் ஆக இருக்கிறது. மொத்தத்தில் வாழை திரைப்படம் எளியோரின் வழி, மாரி செல்வராஜின் கதை அம்சம் பிரமாதமாக வந்திருக்கிறது.